Hello guys, நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே. என் தங்கச்சி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால், அது என்ன ஸ்நாக்னா, என்னது இது? ஸ்வீட் Paniyaram தானே? ஸ்வீட் Paniyaram செய்ய போகிறாளாம். சரி ஓகே, அது ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். கண்டினியூவாக பாருங்கள். கடைக்கு போக போகிறோம். இப்போ அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்க
போய் போகாதீங்க, மழையில கிழையில போமா.
ஓ இப்போ போகிறோம். யா போகலாமா? நல்லா இருக்கு வீடியோ. சிரிக்கிறான். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது கடை. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு. பாய் பாய். ஆக்சுவலாக அவன் இப்போ தான் தூங்கி ஏஞ்சிருக்கானால உருன்ட்டு இருக்கான். ஆக்சுவலி இந்த ஃபோன் வந்து புது ஃபோன், என் தங்கச்சி வாங்கியிருக்கா. கேமரா கிளாரிட்டி சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ எடுத்தேன், ஃபோன் வாங்கின வீடியோ. அது நான் வந்து இதோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
இன்னும் நீ போடலையா?
இல்லை, அதே உனக்கு தெரியாதா? அதே உனக்கு தெரியாதா? பைத்தியம். இல்லை, அது குட்டி கிளிப்பு தான். அது 2 நிமிஷம் 1 நிமிஷத்துக்கு எதுக்கு போடுறது அப்படி நான் இதோட ஆட் பண்ணுறேன் பாருங்கள். என்ன பார்த்துட்டா வா.
காய்ஸ், இப்போ நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற கடைக்கு பக்கத்து கடை அங்கே இருக்குல்ல, அந்த கடையில் வந்து பாட்டு போட்டுருந்தாங்க. இப்போ அந்த பாட்டோடு நான் போட்டேன்னா எனக்கு காப்பி ரைட்ஸ் வந்து அப்புறம் என்னோடய சேனலே இதுவாகிடும். ஸோ வந்து தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். கடைக்கு வந்தாச்சு.
அவன் இப்போ தான் ஆண்டி தூங்கி ஏஞ்சா. என்ன வேணும் கேபி? கேபி
நாங்கள் பொருட்கள் வாங்கிட்டோம்.
நைட்டுக்கு மேகி செய்ய போகிறோம். கேபி பட்டோ என்னடி?
அது கொஞ்சம் ஜூமில் இருக்க மாதிரி தானே இருக்கு. கிட்ட எடுக்கிற மாதிரி. அப்போ இப்போ
தெரியுது.
இந்த கவர் எதுக்கு நான் கையில சுத்தினுங்கிறேன்?
காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் இந்த லாலிபப் வந்து ரெண்டு வாங்கியிருந்தோம். இது வந்து மேங்கோ மசாலா, உள்ளே வந்து மசாலா இருக்கும். ஜூலியா பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, இது உள்ள புழு ஏதோ பூச்சி இருக்கு அப்படின்னு நினச்சி பயத்தில் தூக்கி போட்டுச்சு சார். அதுக்கப்புறம் தான் தெரியுது எதுலேயும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள அந்த மசாலா. அதனால என்ன பண்ணுச்சுன்னா அதை எடுத்துன்னு வந்து வெளியில தூக்கி போட்டு.
ஏய் சீ இல்லை,
சும்மா சொன்னா, அது போட்டுடுச்சு பாவம். மசாலா.
கேபி கேபி எங்க?
ஓகே கைஸ், இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெல்லம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா அதை வந்து காய்ச்சி வச்சுக்கணும் நல்லா தனியாக. அப்புறம் அந்த கோதுமை மாவு இந்த வெல்லத்தெலாம் கொட்டி தண்ணி கொட்டி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலக்கிட்டக்கப்புறம் என் தங்கச்சி வந்து அதில் குழி Paniyaram அந்த கல்லில் வந்து நெய் தடவுறா. அது அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி அவள் செய்கிறா. எண்ணெய் தான் போடுவாங்க, ஆனால் இவள் நெய் தடவுறா. அப்படியும் சாப்பிடலாம் போல, நல்லா தான் இருந்துச்சு.
நான் எதுவுமே சொல்லடி.
எனக்கு தெரியும் நீ பண்றது. ஆத்தா பண்ற.
நாங்களாம் மூஞ்சிக்கு நேராக பேசுவோம்.
ஐயோ தெரிக்க போகுது.
தெரியுமா?
அவ்வளோதாங்க, செய்கிறது வெரி ஈஸி. டக்கு டக்குன்னு எல்லா இதுலேயும் நம்ம ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு நம்ம மேலே அந்த தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அது அழகாக இதுவாகிடும். அதை பாருங்கள்.
என்னாச்சு என்னாச்சு? அப்பா இவங்க கத்துறத பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஏய், இப்படிலாம் இதோ மூஞ்சி இதோ இப்படி தெரியும்.
இல்ல இல்ல, ஜூம்ல இருக்கா, நான் தான் பார்த்தேன்.
ஓகே, நான் சாப்பிட்றேன்.
பாப்பா பார்த்து சாமான்
கேபி எடுத்துக்கோயா. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கையா?
எப்படியா இருக்கு?
சூப்பரா சூப்பரா நல்லா இருக்கு.
சீரியஸாக நல்லா இருக்கு. சூப்பர்.
வீடியோ பாத்தியா?
இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
பாத்தியா மாமா பாரு, சூப்பரா நல்லா இருக்குதான்.
கம்மியாகவும் இல்லாமல் அதிகமாகவும் இல்லாமல் இனிப்பு கரெக்டாக இருக்கு.
கேபி
அம்மா இப்படி வாம்மா, அம்மா அம்மா இப்படி வாம்மா, இப்படி வாங்க.
இங்க பாரு கேபி.
அது பக்கத்தில் உட்காருங்க. அதெல்லாம்
இப்படி உட்காரு.
ஏய் அவன் இது போடலமா.
தெரியாதும்மா, உட்காருமா.
இங்க பாரு கேபி, இது பாரு.
சூடாகுதா?
ஆஹா, இல்ல.
எபி சூப்பர்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
போடா, அவனுக்கு கொடுக்காத.
நல்லா இல்லையாப்பா?
என்ன ஏலக்காவா?
நல்லா இல்லையாப்பா?
ஐயோ, நல்லா இல்லையா? டேய், நல்லா இருக்காவா?
அதெல்லாம் எண்ணெயில பொரிச்சு எடுக்கணும்.
ஏன்?
இல்லை, இதெல்லாம்
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
எண்ணெய் எனக்கு.
நல்லா தெரியும், போங்க அப்படி.
நாங்கள் எப்பவுமே எண்ணெயில தான் பொரிச்சு எடுப்போம்.
எண்ணெய் தான் இப்போ ஊத்துனா.
அப்படி கிடையாது, உள்ள வேகணும். சரி,
ஆ.
ஆறுனா சரியாயிடும்.
Done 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 done.
நல்லா தானா?
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஏ, இது பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? டோராயாக்கி.
அது வந்து ஐயோ தீஞ்சது எடுத்துட்டணும். எடுத்து மேலே எண்ணெய் ஆக்கிக்கோ.
ஐயோ, என்ன இந்த பொண்ணு பைத்தியமா?
என்னது இது? தூக்கி போட்டுச்சு, அவள் தான். அது பைத்தியம் அது.
டோராயாக்கி.
சுடு சுடு டு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். சாட்டர்டே வந்து என் தங்கச்சி அதுவும் வீட்டில் இருந்ததால் நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். இல்லைனா இந்த வீடியோ கூட எடுத்து போட்டிருக்க முடியாது, என் ஃபோன் ரிப்பேர் ஆன காரணத்தால். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பாப்பா நடந்துட்டானா அப்படின்ட்டு கேட்குறீங்க. அவன் நல்லாவே நடக்கிறான், இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, பாப்பா நடக்கிறானா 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 நடக்கிறானா. என் பாப்பா நல்லாவே நடக்கிறான், நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான், அவ்வளோதான். இப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டதால கீழே உட்காரவே மாட்டான். ஃபுல்லாக நடந்து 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 அவனுக்கு கால் வலியே வந்துடும் போல், அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கான். நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான் கைஸ். இப்போ நெக்ஸ்ட்டு மொட்டை தான் அடிக்கணும். அது வந்து இப்போ அவன் நிறைய பேர் இதுவும் கேட்குறீங்க, எங்கே பார்த்தாலும் பாப்பா கூப்பிட்டு போனாலே மொட்டை அடிக்கலையா மொட்டை அடிக்கலையா. ஒரு 2 மந்த்ஸில் வந்து அடிச்சிருவான். ஏன்னா அவன் இப்போ காமிக்கவே மாட்றான், சுத்தமாக காமிக்க மாட்றான், தலை கூட வார விட மாட்றான், அந்த மாதிரி இருக்கான். ஸோ அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டக்கப்புறம் நாங்கள் அடிச்சிருவோம். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருக்குது, அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும், எதாக இருந்தாலும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you for வாட்சிங். Bye bye.